கூட்டணிங்கிறது எதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா என்னால் உங்களுக்கு ஒரு ஆதாயம், உங்களால் எனக்கும் ஆதாயம் இருக்கணும். இருக்கிற ஓட்டை இழக்கிறதுக்கு ஒரு கூட்டணி. அங்கே அமித்ஷா வைத்தது, இவர் அதிர்ந்து போய் திரும்பி வந்துட்டார்னு கேள்வி.
இல்ல, அப்படி அதிர்ந்து போற அளவுக்கு என்ன சொல்லிட போறாரு?
எடப்பாடிக்கு உள்ள பூர்வமா பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுல விருப்பம் கிடையாது.
ஏடிஎம்கேக்கு வந்து வேற என்ன ஆப்ஷன் இருக்குது? இப்போ விஜயோட பேசினாங்க, விஜயோடையும் ஒத்து வர முடியல, நிறைய சீட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
விஜய் கூட ஆமா, இவங்க நாற்பது சீட்டுன்னு சொல்லி சொன்னாங்களாம். அவங்க வந்து ஆளுக்கு பாதின்றாராம். பாஜக எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கா வேரூன்றி இருக்கு. தலைகீழ் நின்னு தண்ணி குடிச்சு பார்த்தாலும் ஒன்றும் நடக்கல. கடைசியா அந்த Seeman ை விலைக்கு வாங்கி வாடகைக்கு வாங்கி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ira Kumar அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் டெல்லி போயிருக்கிறாங்க. அரசியல் ஒரு பெரிய திருப்பம், திமுகவுக்கு வந்து ஒரு போட்டியே இல்லை அப்படின்னு சொல்ற இடத்துல இன்னைக்கு வந்து பிஜேபியுடைய பதினெட்டு பர்சன்டேஜும் ஏடிஎம்கேக்கு இருபது இருக்குது, தேமுதிக இருக்குது, சேர்ந்ததுன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வந்துடும். இன்னும் கொஞ்சம் அழுத்தமா வேலை செஞ்சோம், சேர்ந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா அடிச்சுட்டு வந்துடலாம், ஆமா அப்படின்னு ஒரு ரொம்ப நம்பிக்கையோட அமித்ஷா வந்து ட்வீட் போட்டிருக்கிறார்.
திமுக வீழ்த்திடலாம், ஆட்சி ஆட்சியை பிடிச்சிடலாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் வரும், மது வெள்ளத்தையே தடுத்து நிறுத்திடுவோம், ஊழலை வந்து ஊழல் புயலை வந்து முறியடிச்சிருவோம்லாம் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ஓட வேண்டிதான். ஆசை என்ன இருக்கு, என்னெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் ட்விட்டர்ல போடுறதுக்கு என்ன இருக்கு, போட்டுக்க வேண்டியதுதான்.
ம்
கலை யதார்த்தம் என்னன்னு பார்க்கணும்ல. தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வளர முடியுமா? இந்த காலத்துலேயே வளர முடியாது.
சொல்றீங்க, ஆனா பதினெட்டு பர்சன்டேஜ் கூட்டணியை வச்சு ஜெயிச்சிருக்கு.
கூட்டணியெல்லாம் சேர்த்து தானே இவங்களுக்கு எவ்வளோ,
ம் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பர்சன்டேஜ் வந்துருச்சு இல்லையா?
அதெல்லாம் பொய் கணக்கு. தனியாக நிற்க சொல்லுங்க. பிஜேபி தனியாக நின்று டெபாசிட் வாங்கட்டும். சொல்ல
அது எல்லா கட்சிக்கும் சொல்லலாம் தானே, திமுகவுக்கும் சொல்லலாம், அதிமுகவுக்கும் சொல்லலாம்.
திமுக டெபாசிட் எடுக்கிற அளவுக்குலாம் எந்த காலத்துலையும் போகாது.
ம்
ரெண்டாவது இடமாவது வரும். வெற்றி பெற முடியாட்டு ரெண்டு கூட்டணி இல்லாமல் நின்று ரெண்டாவது இடமா வர முடியாது. வந்து டெபாசிட் எடுக்கிற அளவுக்கு அதிமுக திமுக போகாது. அதிமுக பலவீனமாயிருக்கிறதுனால ஒரு சில இடங்கள் டெபாசிட் இருந்த ஒழிய இன்னைக்கும் வந்து திமுக வர்சஸ் அதிமுக தான் களம். ரெண்டு பேருக்கும் தான் களம்.
ஆனா என்டிஏ கூட்டணி தானே சொல்றாங்க.
எடப்பாடிக்கு உள்ள பூர்வமா பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுல விருப்பம் கிடையாது. கூட்டணிங்கிறது எதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா என்னால் உங்களுக்கு ஒரு ஆதாயம், உங்களால் எனக்கும் ஆதாயம் இருக்கணும். இருக்கிற ஓட்டை இழக்கிறதுக்கு ஒரு கூட்டணி எதுக்கு? அதுன்னு தான் வெளியில வந்தாரு.
இல்ல அப்படி சொல்ல
சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கிறது இல்லை.
இல்ல இருந்தாலும்
பதினெட்டு அதே பதினெட்டு சதவீதம் கிட்டத்தட்ட சிறுபான்மையான வாக்கு இருக்கு.
அது சுத்தமாக கிடைக்காம போயிடுச்சு அதிமுகவுக்கு பாஜகவோட கூட்டணி வச்சதுனால. அதனால தான் வெளியில் வந்தார். இப்போ ஜெயக்குமார் என்ன பேட்டி கொடுத்துருக்காரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, நான் முடி சூடா மன்னனா இருபத்தஞ்சு வருஷமா வெற்றி பெற்றுட்டே இருந்த இந்த தொகுதியில் நான் தோத்து போனதுக்கு காரணம் மனம் திறந்து சொல்கிறேன், பாஜக தான் காரணம்.
ம்.
பாஜக மட்டும் கூட்டணி இல்லாமல் இருந்தால் அது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான். என்கிட்ட கூட தொகுதியில் கேட்டாங்க, ஏங்க அவங்கள விட்டு வெளில வாங்கன்னு. எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் என்ன பண்ணுறது, போகிற பக்கம் கட்டி விட்டுருவோம், கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். பாஜகவுடன் தோத்தேன் நானுன்றார்.
இல்ல, ஆனா நாடாளுமன்ற தேர்தல் சொன்னாரு.
சி வி சண்முகம் அதே தான் சொன்னார்.
சி வி சண்முகமும் கூட போயிருக்கிறாரு, கே பி முனுசாமி அவரும் கூட போயிருக்கிறாரு. எதிர்த்துக்கிட்டு இருந்த ரெண்டு பேருமே கூட போயிருக்கிறாங்க. அமித்ஷாவை பார்த்துருக்கிறாங்க, கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. இவங்க சோல்டரை இறக்கி உட்கார்ந்து பேசிக்கிறாங்க.
அவங்க வழக்கம் போல் அப்படி ப பவ்யமாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அமித்ஷா எப்பவும் போல் அந்த கால் மேலே கால் போட்டுட்டு தர்பார் மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு நடுவில்.
ம்.
அதெல்லாம் ரைட்டு.
ம்.
ரைடு விட்டாங்க பார்த்தீங்களா, எடப்பாடிக்கு வேண்டப்பட்ட இளங்கோவனா அவருடைய ஆஃபீஸ் அதெல்லாம் ரைடு விட்டு அதனுடைய விளைவு தான் கையை பிடிச்சி முறுக்கி வரியா என்ன பண்ணுற அப்படி மிரட்டி தான் நீ கூட்டணிக்கு வர வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
நம்ம அதையும் சத்தம் இல்லாமல் போனார். போயிட்டு வெளியில வந்து அம்மா நாங்கள் கூட்டணி பேசணும்னு சொல்லலையே எடப்பாடி.
இல்ல, ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறாங்க கூட்டணி.
ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காங்க.
ம்.
அவர் அமித்ஷா ட்விட்டர் போட்டிருக்காரு. இவர் வெளியில வந்தவர் ஆமா அரசியல் பேசணும் கூட்டணி பேசணும்னு போகும் முன்னும் சொல்லலை, திடீர்னு புறப்பட்டு போயிட்டார் ரகசியமா. அங்கே போனவர் கேட்டப்ப நாங்கள் யாரையும் பார்க்க வரலீங்க, நான் கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தாங்க அப்படின்னாரு.
ஆமா. ம்.
அவர் திடீர்னு புறப்பட்டு அமித்ஷா வீட்டுக்கு போனார். இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் பேர் போனாங்க, K P Munusamy, C V சண்முகம்லாம் போனாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க, ரைட்டு. பேசிட்டு வெளியில் வந்த பிறகாவது கூட்டணி பற்றி பேசியிருக்கோம், முதல் சுற்று பேசியிருக்கோம், அதுக்கப்புறம் திரும்ப பேசி முடிவு பண்ணுவோம், இப்போக்கி அந்த முடிவுக்கும் வரல அப்படின்னாவது சொல்லணும்ல.
இல்ல, அது இப்பவே எதுக்காக சொல்லணும், அதுக்கு டைம் இருக்குல்ல. அவரே சொல்றாருல்ல, நாங்க மக்கள் பிரச்சனைகளை தான் முதன்மையா பேசியிருக்கிறோம், கூட்டணி குறித்து பேசல அப்படின்னு சொல்றாரு.
ம் மக்கள் பிரச்சனை பேசுறதா இருந்தால் போகும்போதே நான் வந்து இந்தந்த பிரச்சனையெல்லாம் போய் அமித்ஷா பார்த்து பேச போகிறேன், தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் வேணும், நிதி கொடுக்கறதை இங்கே தடுக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடி நிறுத்தி வைக்கிறது முறை கிடையாது, இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு, மும்மொழியை வந்து தி திணிக்காதீங்க மேலே அப்படின்லாம் சொல்லி பேசுறதுக்காக போகிறேன்.
ம். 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 ம்.
இப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்பில் வந்து தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வரக்கூடாது, அதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டே போகலாமே.
இல்ல, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப உள்துறை அமைச்சருங்கிற வகையில சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறார்.
பார்த்துட்டு வந்த பிறகு பார்த்துட்டு வந்த பிறகு சொல்றார். முதலே சொல்ல வேண்டியதானே, இந்த பிரச்சனைக்காக தான் நான் டெல்லிக்கு வந்திருக்கேன்னு சொல்லி இங்கேருந்து சொல்லிட்டு போகலாம், சொல்லாமல் போனார். அங்கே போய் நிருபர்கள் கேட்குறாங்க, யாரையும் பார்க்க வரலீங்க நான், ஏன் இந்த தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசுறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ம்.
முழுக்க முழுக்க பேச போனது கூட்டணி பற்றி, முழுக்க முழுக்க கூட்டணி பற்றி தான் பேசியிருப்பாங்க.
ம்.
ஆனால் அங்கே அமித்ஷா வைத்தது இவர் அதிர்ந்து போய் திரும்பி வந்துட்டார்னு கேள்வி.
இல்ல, அப்படி அதிர்ந்து போற அளவுக்கு என்ன சொல்லிட போறாரு?
ஆளுக்கு பாதி சீட்டு நான் கொடுக்கறத நீ வாங்கிட்டு போன்ட்டார. என்டிஏ கூட்டணி தான், என்டிஏக்கு தலைமை பாஜக தான். உங்களுக்கு நூற்றி பதினேழு இடம், பாஜகவுக்கு நூற்றி பதினேழு இடம். இந்த நூற்றி பதினேழுல எங்கள் கூட மற்ற கூட்டணி யார் வந்து சேர்றாங்களோ அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிறோம்.
ம்.
நீங்கள் சோலோவா அதிமுக நூற்றி பதினேழு இடத்துல அதிமுக நின்றுக்கிட்டோம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும். ஒருவேளை உங்களை விட எங்கள் கூட்டணி நாங்கள் எங்கள் கூட இருக்கிற எங்கள் அணி, அதாவது கூட்டணிக்குழு ஒரு கூட்டணி, புரியுதுங்களா?
ஆமா.
என்டிஏ கூட்டணியில் பாஜக ஒரு தனி அணி, இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த மாதிரி இருக்கவங்களாம் கூட வச்சுக்கிட்டு ஒரு கூட்டணி, அவங்கள சேர்த்துக்கிட்டு அவங்க கூட நாங்கள் கூட்டணி அதிகமாக இடம் பிடித்தால் நாங்கள் முதலமைச்சர்.
ம்.
அது வரைக்கும் முதல் வேட்பாளர் யாருன்னு எதுவும் சொல்லக்கூடாது.
இல்ல, முதல்வர் வேட்பாளர் சொல்லாம எப்படி அதை நிக்கிறது? அது
அவர் சொன்னது அதுதான் சொல்லி தகவல் வெளியிலேருந்து.
ம்.
அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு உள்ளே போனவர் மூஞ்சி செத்து வெளியில் வரும்போது எடப்பாடி சோகமாக தான் வெளியில் வந்தாருன்னு கே தகவல். என்னைக்காவது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இதெல்லாம் ஏற்கனவே ஒரு திமுக காங்கிரஸ் அந்த மாதிரி ஒரு பரிசோதனை பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல
எண்பதுல எண்பதுல ஆமா நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு போட்டு தோத்தாங்க.
ஒன்றுமே இல்லாத கூட தனியாக இருந்தால் கூட கொஞ்சம் திமுக ஜெயிச்சுக்கும் போது நூற்றி பேர் ஆளுக்கு பாதி பாதின்னு சொல்லிட்டு முதல்வர் இப்போ யாருன்னு சொல்லாமலே போட்டு நின்று ஒன்றுமில்லா போனாங்க.
ம். ஆமா.
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்பவே மாட்டாங்க. ஒன்றியத்தில் வேணா வரலாம் ஒழிய இங்கே வந்து கூட்டணி ஆட்சி யார் யாராவது ஒருத்தங்க ஆட்சி பண்ணு, நீ அடிச்சுக்கிட்டு செத்துட்டு திரும்ப பாதி நாளில் திரும்ப இது பண்ணுவீங்க, ஆட்சியை கவுத்துக்கிட்டு திரும்ப தேர்தல், அதெல்லாம் மக்கள் என்னைக்காவது வந்து சாலிடாக போட்டிருக்காங்க பாருங்க.
ம்.
எப்பவுமே ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக கொஞ்சம் உட ஒரு பதினஞ்சு இடம் குறைஞ்சது வழிய மற்றபடி சாலிடாக போட்டால் ஒரு பக்கமாக கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் ஒரே மாதிரி ஓட்டு போட்டுருவான்.
சரிப்பா, ஏடிஎம்கேக்கு வந்து வேற என்ன ஆப்ஷன் இருக்குது? இப்போ விஜயோட பேசினாங்க, விஜயோடையும் ஒத்து வர முடியல, நிறைய சீட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
விஜய் கூட ஆமாம், இவங்க நாற்பது சீட்டுன்னு சொல்லி சொன்னாங்களாம்.
ம்.
அவங்க வந்து ஆளுக்கு பாதின்றாராம் அவரும், நீ பாதி நான் பாதி அப்படின்ட்டு.
ஆமா, விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்.
அவர் முதலமைச்சர் வேட்பாளர். விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு எடப்பாடி போய் கூட்டணி வைப்பாரா எப்படி சொல்லுங்க? இவர் வந்து ஒரு ஐம்பது ஆண்டு கட்சி, முப்பது ஆண்டு ஆட்சி பண்ணியிருக்கு, ஒரு முதல்வராக இருந்தவர். இன்னைக்கு வந்து விஜய்க்கு எத்தனை சதவீத வாக்கு அப்படின்றது தெரியாத, ப்ரூவ் பண்ணலையே.
ம்.
ஒரு இருபது சதவீதமா வச்சுக்கோங்க, அதிமுகவுக்கு இருபது சதவீத வாக்கு இருக்குன்னு ப்ரூவ் நிரூபிக்கப்பட்டது. விஜய்க்கு எவ்வளோ சதவீத வாக்கு இருக்குன்னு நிரூபிச்சிருக்காரு இது வரைக்கும் நின்று எவ்வளோ இருக்குன்னு தெரியாது.
இல்ல இல்ல ஆனா அவருடைய ஆப்ல வந்து நிறைய பேர் சேர்ந்துருக்கிறாங்க, ஐம்பது லட்சம் பேருக்கு மேல சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாரு.
ஆப்பில் சேரலாம், எத்தனை லட்சம் பேர், ஒரு கோடி பேர் கூட சேர்ந்துட்டோன்னு சொல்லலாம். களத்தில் போய் நிற்கிறது வேலை செய்யறதுக்கு ஆள் வரணும். அந்த கட்சியிலே இப்போ என்னன்னா எல்லாம் பெரிய வியாபாரம் நடக்கிறதா சொல்கிறாங்க. எந்த எந்த என்ன மாற்றம்னா கிளை செயலாளர் வரைக்கும் காசுக்கு தான் விற்கிறாங்கன்றாங்க.
மாற்றத்துக்கான ஒரு கட்சின்னு சொல்றாங்க.
அதான் மாற்றம். பதவி விற்பனைக்கு அப்படின்னு தான் அங்கே நடக்குதுன்றாங்க. அது இல்லாமல் சீட்டு வந்து இது வரைக்கும் இருபது பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்களா சீட்டு கேட்டு.
எம்எல்ஏல நிக்கிறதுக்கு, எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு.
ஆமாம், இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு பத்து சதவீதம் பேர் கூட இன்னும் தொகுதிக்கு கூட ஆட்கள் வரல.
ம். ம்.
அதுக்கு என்னன்னா அது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பெரும் தொகை கொடுத்தாதான் சீட்டான்.
இரண்டரை கோடி ரூபா என்னமோ கேள்விப்பட்டேன்.
ரெண்டரை கோடியை ரெண்டரை கோடி ரூபா கொடுத்தாதான் சீட்டு கொடுப்பாங்க.
ம்.
அது இல்லாத தேர்தல் செலவையும் அவங்களே பார்த்துக்கணுமா.
ம்.
அது எப்படி முடியும்? அந்த ரெண்டரை கோடி எதுக்கு தேர்தல் செலவு பண்றது? நான் ஆரம்பத்திலே நான் சொன்னேங்க, விஜய் கட்சி ஆரம்பிக்கும் சொன்னேன், இரநூறு கோடி சம்பளம் வாங்கி கொண்டிருக்கும் ஒருவர் அதை விட்டு விட்டு இங்க வராருன்னு சொன்னா அதை விட இங்க அதிகமாக சம்பாதிக்கலான்னு கட்சி தொடங்கியிருக்காரு, நான் எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்ட்டு.
ம் ம்
இப்போ ரெண்டரை கோடி இன்ட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு எவ்வளோ ஆச்சு வருது இல்லை?
ஒரு ஐநூறு கோடி ரூபா வருது.
அதோட அதிகமாக சம்பாதிக்க முடியுது இல்லை? இதுவும் வியாபாரமும் போயிடும். இந்த வியாபாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது.
ம்
அரசியல் இந்த வியாபாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக விஜய்க்கு ஆகாது. அதுக்கு அடுத்தபடி திரும்ப வேண்டான்ட்டு சினிமா இருபத்தாறுல தோற்று போய் திரும்ப சினிமாவுக்கு போனார்னு வச்சுங்க, அங்கேயும் போனி ஆகாது.
ம்
இருந்ததை விட்டுட்டு போறாரு, இப்போ போறாரு, அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் எடப்பாடி எப்படினாலும் சரி விட்டு கொடுக்க மாட்டாருன்னு ஒன்று சொல்றாங்க. பிஜேபி எவ்வளோ கேட்டாலும் சரி முப்பது சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாரு, ஸ்ட்ராங்கா நிற்பாரு, எப்படினாலும் சரி அவங்க இறங்கி வரட்டும்னு தான் சொல்லுவாரு. அப்படின்னும் போது இதுல வந்து நீங்க நீங்க அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்கன்றதுனாலே அதை ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. இல்ல எப்படியும்
ஏத்துக்கல, ஏத்துக்காம தான் வெளியில வந்துட்டார் அவரு.
இருந்தாலும் ஒரு வேற வழி இல்லை, இப்ப சின்னத்தை முடக்கி வச்சிருவாங்கங்கிற ஒரு அபாயம் இருக்குது. அப்போ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஏதோ ஒரு வகையில் ஒரு உடன்பாட்டுக்கு போயிடுவாரு, ஒரு வலிமையான கூட்டணி அமைஞ்சிரும் தானே வாய்ப்பு இருக்குது இல்லையா? பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது.
அதாவது ஒரு கூட்டணி என்பது மனம் ஒத்து இருக்கணும். கருத்து வேறுபாடு இருக்கலாம். இப்போ திமுக கூட்டணியில கூட திருமாவளவனுக்கும் திமுகவும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு புள்ளியில் கொள்கை ரீதியாக ஒரு புள்ளியில் இணைகிறாங்கல்ல, மதவாத சக்திகள் தலை தூக்கிவிடக்கூடாது, எண்ணிக்கையை விட எண்ணம் தான் முக்கியம். ஓப்பனா இந்த அதாங்க எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் அறிவிச்சதே கிடையாது.
ம்
அவ்வளவு தெளிவா வந்து அதிக இடங்கள் அங்கே கேட்போம், அதுக்காக எங்க அதிக இடம் கிடையாது அங்க ஓடுறோம் கிடையாது திருமாவளவன். மதவாத சக்தி வீழ்த்தக்கூடிய ஒரே அரண் திமுக. அந்த கூட்டணியோடு நாங்கள் இருப்போம். அது திமுக உருவாக்கின கூட்டணி என்பதை விடவும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி அது.
ம்
அந்த கூட்டணி பலவீனம் அடைவதற்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன், சீட்டுக்காக போக மாட்டோம் அப்படின்னு சொல்றார் பாருங்க.
இல்ல அவர் அப்படி சொல்றாரு, ஓகே, திரும்ப அப்படி சொல்றாரு ம்
அது எந்த அளவுக்கு அந்த உறுதியான ஒரு கூட்டணி அது.
இல்ல திரும்ப அப்படி சொல்றாரு.
ம்
ஆனா வந்து வேல்முருகன் இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு, வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
வேல்முருகன் சிபிஎம் சிபிஐ எல்லாம் போக மாட்டாங்க, இங்கே தான் இருப்பாங்க.
சிபிஎம் கோச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
வேல்முருகன் அவர் கொஞ்சம் சவுண்டு விட்டாதான் கூட இருக்கிற அவங்க தொண்டர்கள் அந்த மாதிரியான ஆட்கள் ஏதாவது ஒன்று சவுண்டு விட்டாதான் கூட இருப்பாங்க. அவர் கொஞ்சம் வேகமாக பேசி, இந்த Seeman பேச்சை கேட்டுட்டு ஒரு கூட்டம் அப்படியே இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி தான் வேல்முருகன் முன்னால் இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் வேகமாக பேசினார்னா கூட இருப்பாங்க, இல்லாட்டா போயிடுவாங்க.
ம் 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 ம்
அதுக்காக பேசுவார், அப்புறம் வந்துடுவார், இங்கே தான் இருப்பார் அவர்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அவர் பாமக கூட சேர போறாருன்றாங்க, பல இதுல ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்குது.
அவர் ஐயா தான் அவர் சொல்லுவார், அவர் நன்றி கடன் இருக்கு. அவர் அவர் பாலிட்டிஷியன் இருந்தால் பர்சனலாக வந்து சில விஷயங்களை வந்து அவருக்கு அவர் அடையாளத்தை கொடுத்தோம் ராமதாஸ், அந்த நன்றியை வந்து சில இடங்களில் சொல்றார். ஏன்னா அப்படியே நீங்கள் வேல்முருகன் போனாலும் ஒரு சீட்டு தானே.
அப்படி சொல்றீங்க. ஆனா வன்னியர் ஓட்டு அப்படின்றது ஒண்ணு இருக்குது இல்ல?
வன்னியர் ஓட்டு பூரா பண்ண ராமதாஸுக்கே வன்னியர் ஓட்டு முழுசும் இல்லை, வன்னியர் ஓட்டு முழுசும் இப்போ வேல்முருகன் கிடைச்சிட போதா?
ம்.
திமுக வன்னியர்களே கிடையாதா?
ம்.
அதிமுக வன்னியர்கள் கிடையாதா? கம்யூனிஸ்டுகளை வன்னியர்கள் கிடையாதா?
ம்.
எல்லாத்துலேயும் இருக்காங்க.
ம்.
விசிகாலே இருக்காங்களா வன்னியர்கள்?
ஆமா, எம்எல்ஏ கூட இருக்கிறாங்க.
ஆ அப்புறம் என்ன நீங்கள் போயிட்டு நான் வன்னியர் ஓட்டு அப்படியே அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழல்ல மகளிர் வாக்கு அதிகமாக திமுக பக்கம் திரும்பி இருக்கு.
இல்ல அப்படி சொல்றீங்க. ஆனா நிறைய குற்ற சம்பவங்கள் நடக்குது, கொலைகள் நடக்குது, தலித்துகள் மீதான அட்ராசிட்டி இருக்குது.
அதெல்லாம் குற்றங்கள் வந்து இல்லாத ஆட்சியே கிடையாதுங்க.
இப்போ நேத்து கூட வந்து ஊப்பில இருந்து ஒரு கும்பல் வந்து வழிப்பறி பண்ணிருக்கிறாங்க, செயின் அறுத்திருக்கிறாங்க, விமான நிலையத்திலே பிடிச்சிருக்கிறாங்க.
ஊப்பிலேருந்து வழிப்பறி பண்ணான்றீங்க. ஊப்பில இருந்துட்டு ஒரு ஒரு அம்மா அதை ஒரு குடும்பத்தோட இங்கே வந்துருக்கு. ஒரு அம்மா நடப்பயணம் வரன்ட்டு வந்துருக்குது. அது கூட ரெண்டு பேர் காரில் வந்திருக்காங்க கொடியை கட்டிக்கிட்டு. அது என்ன பண்ணிட்டுருக்காங்க, வட மாநிலத்தை ராமநாதபுரத்தை எங்கள் பக்கத்தில் போகும்போது எங்கள் கொடியெல்லாம் அடித்து எங்களை உடச்சி காரில் நடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்னு போய் பேட்டி கொடுத்துருக்கு. நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டுறா, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகிறேன்ட்டு போகக்கூடாதுன்னு அடிச்சு உடச்சிட்டாங்கன்னு போலீஸ் உடனே வழக்கு பதிவு செய்து என்னன்ட்டு அங்கே சிசிடிவி விசாரணைலாம் பார்த்தா அந்த அம்மா கூட வந்த அண்ணங்காரனே அடிச்சு உடச்சிருக்காங்க. கலவரத்தை உண்டு பண்ணணுன்னே வந்திருக்காங்க.
இது எல்லாமே திமுக அரசுக்கு எதிராக திட்டமிட்டு ஒரு வன்முறை நடக்குது என்பது போல நீங்க சொல்றீங்க.
மத கலவரத்தை உண்டு பண்ணணுன்னே. இல்லை இல்லை இந்த மாதிரி நடக்குது. அந்த வெளிமா வெளிமாநிலத்துலேருந்து இங்கே வந்து ஆறு தடவை செயின் பறிச்சுட்டு ஃப்ளைட்டில் ஏறி போ தப்பிக்க முடிஞ்சுன்னு பிடிச்சிருக்கல போலீஸ் உடனடியா தப்பிச்சு போகணும்னு ட்ரக்கு போகும்னு பிடிச்சிருக்காங்கல்ல.
என்கவுண்டர் பண்ணிருக்கிறாங்க.
அதனால வந்து தவறுகள் நடக்காத அரசே இருக்காதுங்க. தவறு நடந்தால் உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
ஒரு அதிருப்தி வரும்ல மக்கள்கிட்ட.
அதிருப்தி ஏற்படுத்த பார்க்குறாங்க. ஏதோ இதனால ஒரு ஒரு அது கிரைம்ன்றது வேற, சட்டம் ஒழுங்குன்றது வேற. சட்டம் ஒழுங்குன்னா நீங்க நான் வெளியில போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வர முடியாதுன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் வந்து பேசுறாங்கல்ல.
எந்த பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. எத்தனை பெண்கள் பாதுகாப்பாக இல்லை, இப்போ வேலைக்கு போகாமல் இருக்காங்களா, படிக்க போகாமல் இருக்காங்களா, போயிட்டு பத்திரமா வர முடியலையா, ரோட்ல பெண்கள் நடமா நடமாட முடியலையா சுதந்திரமா? ஒன்று ரெண்டு தவறுகள் அங்கே நடக்குதுன்னா இதை பூதாகாரம் பண்ணி உடனே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு நரேஷனை க குட்பு பண்ணி கட்டமைச்சு ஒரு திமுக அரசுக்கு எதிராக வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, இது மாதிரி எதையாவது ஒன்று கொண்டு வந்து எப்படியாவது எதையாவது சொல்லி ஆட்சியை பிடிச்சிட மாட்டோமான்றதுக்காக சொல்றது தானே.
இல்ல எப்படினாலும் சரி திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கெல்லாம் ஒண்ணு சேருவோம் அப்படின்ற ஒரு
சேரட்டுமே, சே அதை தாங்க அரசியல்.
ம்.
இன்னும் திமுக ஆட்சியில் திரும்ப உட்கார வைக்கிறதுக்காக இவங்களாம் அவங்க பாடுபடுவாங்க.
ம்.
சேரட்டும், சேர்ந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து ஒன்றா வரட்டும், போட்டிடட்டும், வெற்றி பெற்று வந்தால் வரட்டுமே, மக்கள் வாக்களிச்சாங்கன்னா வரட்டுமே, யாரு என்னன்னு இருக்கு, அதுக்கு என்ன தப்பு இருக்கு?
ம்.
ஆனால் நீங்கள் வந்து யார் வரணுன்றது ஒன்று இருக்குல்ல. இந்த மண்ணினுடைய சித்தாந்தம் என்ன? சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி. அதாவது பிஜேபியை குறை சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா சமூக நீதியிலேயே உருவான ஒரு கட்சி பாமக.
இடஒதுக்கீடுக்காகத்தானே அந்த கட்சியே உருவாச்சு.
ம்.
அவங்களே இன்னைக்கு சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியை பாஜக கூட போய் கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு கேட்கணும். நீதிமன்றமே சொல்லி போச்சு, இது சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு, அரசியல் சாசனப்படி அவங்க தான் நடத்தணும், மாநில அரசுக்கு கிடையாது சொல்லியிருக்கு. அந்த பாஜக கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் ஒரு நாள் கூட ஒரு கோரிக்கை வச்சது கிடையாது அமித்ஷா கிட்டயோ மோடிக்கிட்டயோ. ஆனா இங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேங்கிறார் ஸ்டாலின், அவர் சமூக நீதிக்கு எதிராக இருக்காருன்னு கூச்சல் போட்டுக்கிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, இப்ப தெலுங்கானாவுல நடத்தி இருக்கிறாங்க, பீகார்ல நடத்தி இருக்கிறாங்க.
பீகார்ல நடத்தினது என்ன ஆச்சு? நடத்தி தான் அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அது நீ நட நடத்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது ஒன்றும் அதிகாரம் கிடையாது, ஏற்றுக்க முடியாது, கோர்ட்டில் தள்ளுபடி பண்ணிட்டாங்கல்ல. சர்வே தான் நடத்தலாம், மக்கள் தொகை நடப்பு நடத்துறதுக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் அரசியல் சாசனம் கொடுத்துருக்கு, அவங்க தான் பண்ணணும். அங்கே போய் கேட்கணும்ல. இந்த சர்வே வச்சு நாளைக்கு நீங்கள் ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தா கோர்ட்டுக்கு போனால் செல்லாது, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எப்படி செல்லாதுன்னு வந்ததோ அது மாதிரி தான் வரும்.
ம்.
அது எதுக்கு வெட்டி வேலை? ஒரு கணக்கெடுப்புன்றது இல்லை.
இல்ல, திமுக அரசு ஒரு திருப்திக்காகவாவது செஞ்சிருக்கலாம்ல.
ஏங்க திருப்தியாக தெண்டை வேலை பார்த்துட்டு இருக்கணுமா? வேற வேலை இல்லை. யாரை திருப்திப்படுத்துறதுக்கு? ராமதாஸ் திருப்திப்படுத்துறதுக்காக வந்து த தமிழ்நாடு பூரா ஒரு கணக்கெடுப்பு நடத்தணுமா? அது எவ்வளோ பெரிய வேலை அது. மக்கள் தொகை கணக்கெடுப்புன்றது எட்டு கோடி பேர், அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்க வருமானம் என்ன, அவங்க ஜாதி என்ன, உட்பிரிவு என்ன, அது என்ன, எல்லா கணக்கும் எடுத்து அதெல்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணி போட்டு முடிவு எடுக்கிறதுனா அவ்வளோ சாதாரண வேலையாது.
ம். ம்.
அதுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணணும்? உள்ளத்துக்கே செலவுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான் ஒன்றிய அரசுல.
சரி, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
ஆனாலும் அதிமுகவுக்கு வேற வழி இல்லை, பிஜேபி கிட்ட போய் ஆகணும். பிஜேபிக்கு வேற ஒரு பிரச்சனை ஒண்ணு வந்திருக்குது.
இல்லை, அதிமுக வேற வழி இல்லை, பிஜேபி கிட்ட போயாகணுன்ற கருத்தை நான் என்னால் ஏற்றுக்க முடியல. திமுக வீழ்த்தி அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறது அது அவங்க எல்லாரும் அரசியல் கட்சி தொடங்குறவங்க எல்லாரும். ஏங்க விஜயே நாளைக்கே முதல்வர் ஆகலன்னு ஆசைப்படுறாரு, ஒருத்தரும் முதல்வர் ஆகணும்னு ஆசைத்துக்கு ஆசையோட தான் கட்சி Seeman உம் முதல்வர் ஆகணும்னு தான் ஆசைப்படுறாரு.
ம்.
எட்டு சதவீத வாக்கு வச்சுக்கிட்டு முதல்வர் ஆகணும்னு தான் ஆசைப்படுறாரு. அதுவும் சொல்லிட்டா என்றாவது ஒரு நாள் இந்த மண் என் கையில் சிக்குனா நீங்களாம் தொலைஞ்சிங்கடா, அப்ப சொல்லுடா ஆமாக்கரின்னு சொல்லி, அப்ப சொல்லுடா.
ம்.
இப்பவே பேசிட்டு எட்டு சதவீதம் வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கேன், நாளைக்கே முதல்வர் ஆயிடுற மாதிரி.
ம்.
அதை ஆசைப்படுறது தப்பு கிடையாது, அது ஆசையோடு தான் எல்லாரும் அரசியலுக்கு வராங்க. அதுவும் வந்து ஐம்பது ஆண்டு காலம் கட்சி, முப்பது ஆண்டு முறை ஆட்சி பண்ண ஒரு கட்சி அதிமுக திரும்ப ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் கூட்டணி என்பது இன்னும் பத்து ஓட்டு கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக இருக்கணும் ஒழிய வர வேண்டிய ஓட்டையும் கெடுக்கிறதுக்காக இருக்கக்கூடாது.
இல்ல, இப்போ யதார்த்தமா பார்ப்போம், முக்குலத்தோர் ஏரியாவில் உள்ள ஓட்டு எல்லாமே உங்களுக்கு போயிருச்சு. தலித்துகள் தலித்துகள் மட்டும் இல்ல, முக்குலத்தோர் ஓட்டும் போயிருச்சு. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ ஓபிஎஸ் டிடிவியை உள்ள கொண்டு வந்தாதான் சவுத்துல வந்து அவங்க நிக்க முடியும்.
அதுதான் நான் சொல்றேன். அதை
ஏன்னா மூணாவது இடத்துக்கு போனாங்க போன நாடாளுமன்ற தேர்தலில்.
நேரடியாக சேர்த்துக்கிட்டு போக வேண்டியதானே. அது நான் பிஜேபி கூட வச்சுக்கிட்டு தான் இது பண்ணுமா? பிஜேபி அது ஒரு பதினெட்டு சதவீத வாக்கு அது வருதுன்னு வச்சுங்க, அந்த பதினெட்டு சதவீத வாக்கு இது கெடுத்துறது இல்லை, பிஜேபி வராம கெடுக்குதா இல்லையா?
ம் ம்
சிறுபான்மை ஓட்டு சுத்தம் வராது போயிடும்ல.
ஆனா பாமகவோட ஓட்டு ஒரு அஞ்சு ஆறு பெர்சன்டேஜ் இருக்குது, அது சேர்ந்து வரும்ல இப்போ பிஜேபியோட கூட்டணி போனது.
அது பாமக கூட்டம் வந்துட்டு போறாரு. இப்போ பாமக வந்து தேர்தலுக்கு தேர்தல் மாறுற கட்சி தானே அது. அங்கே ஆதாயம் கிடைக்குது, அங்கே போகிற கட்சி தானே அது.
ம்
என்னைக்காவது எந்த தேர்தலையாவது வெற்ற வென்றாலும் தோற்றாலும் அடுத்த தேர்தல் வரைக்கும் அதே கட்சியில கூட்டணியில் இருந்திருக்கா பாமக?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சேர்த்து தான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம்னு அன்புமணி சொன்னாரு போன தேர்தலுக்கு முன்னாடி.
அது அப்படிதான் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மாறிட மாட்டாங்களா? ஏங்க, கார் உள்ளவரை பைந்தமிழ் உள்ளவரை, கார் உள்ளவரை, கடல் உள்ளவரை திராவிட கட்சிகள் கூட்டணியே வைக்க மாட்டேன். எத்தனை தடவை சொல்றது, எழுதி என்ன கையெழுத்து போட்டு தட்டுமான்னு சொல்லி அடுத்த மூணாவது மாசம் அதிமுக கூட்டணி வச்சவர் தான் ராமதாஸ்.
ம் ம்
இதோட இன்னும் மோசமாலாம் பேசியிருக்காரு.
ம் ஆமா கொஞ்சம் ஆமா.
அதுக்கு சமம் இதற்கு சமம்ட்டு அதுல விவசாயே கிடையாது.
ம்
அதனால இன்னும் அவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு இதா இருக்கா?
ம் சரி, ஒரு முதல் கட்ட ஒரு பேச்சுவார்த்தை இப்படி அவங்க கோரிக்கையா அவங்க வச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வச்சிருக்கிறாங்க.
ஆனாலும் பிஜேபிக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. என்ன அப்படின்னா, திமுக வந்து தொடர்ந்து அவங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி தமிழ்நாடு மட்டும் பேசிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் நீ தென் மாநிலங்கள் பேசுது, வெஸ்ட் பெங்கால் பேசுது.
திமுக அதாவது இப்போ ஒரு இது ஒன்று போட்டிருந்தாங்க, அந்த ஏதோ ஒரு படத்துல அந்த சுமன் வந்து ஒரு வில்லனா நடிக்கிற படம், அந்த வீடியோ ஒன்று போயிட்டு இருக்குது.
ம்
அவன் படம் அவன் மாநிலத்தோட பார்த்துட்டு இருந்தான். ஐயா நீ வந்து சும்மா அந்த கூட்டி விட்டு அவனுக்கு கர்நாடகாவை கூப்பிடுறான், கேரளாவை கூப்பிடுறான், அதை பண்றான், பெரிய அசைக்க முடியாத மக்கள் சக்தி வந்துட்டான்னு.
ஆமா, ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்குது இல்ல இப்போ இந்திய தேசியம்
நெருக்கடியை வந்து ஒன்றிய அரசு உருவாக்குவதால் அந்த நெருக்கடியிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சியை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்திருக்காரு.
இல்ல. ஆனா பல மாநிலங்கள் ஆதரிக்கும் போது பிஜேபிக்கு வேற ஒரு நெருக்கடி வருது இல்லையா வந்து.
அது ஏன் வருது? நீ வந்து இந்த மாநிலங்களை இப்போ ஒடுக்க ப பார்க்குற, நீ கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக செயல்படுற, நம்மளுடைய குரலை நெருக்க பார்க்குறீங்க. எந்தெந்த மாநில குரல் பா பாதிக்கப்படுதோ அதெல்லாம் கூப்பிட்டுட்டு ஒன்றா சேர்ந்து போராடுவான்னு சொல்லி கூப்பிடுறாரு.
ம் அதனால பிஜேபி ஆமா அதனால பிஜேபி இறங்கி வரணும்.
அப்புறம் சும்மா இருக்க முடியுமா? இந்த பிஜேபி வந்து பாருங்க, பதில் சம்பந்தம் அவர் பாடு அவர் ஆட்சியை பண்ண விட்டுட்டு தான் அவர் பாடு ஆட்சியை பார்த்துட்டு இருப்பார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த இந்த பக்கம் நீங்கள் கொண்ட பணம் கொடுக்க மாட்டேன்றீங்க, இந்த ஆளுநர் வந்து கையெழுத்து போடாத அவரை வச்சு கொடை வச்சு கொடுத்துட்ருக்கீங்க, நிம்மதியாக ஆட்சி பண்ண விடாமல் என்னென்ன குடைச்சல் கொடுக்கணும் அவ்வளோ கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அதையும் தாண்டி ஒரு ஆட்சி பண்ணி ஒரு நல்லா கொண்டு வந்துட்டு இருந்தா என்ன பண்ணுறீங்க? எம்பிக்களை தொகுதியை குறைக்க பார்க்குறீங்க. இந்த மாதிரிலாம் பண்ண போகும்போது அவர் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு யாரெல்லாம் பாதிக்கப்படுறோம் எல்லாரும் வாங்க, இவர் உடனே கூட்டோடனே வந்துருவாங்களா? நான் அமித்ஷா கூப்பிட்டோடனே எடப்பாடி வர்ற மாதிரி அவங்கவுங்க பாதிக்கப்படுறாங்க. ஒரு குரல் தெற்கேருந்து ஒரு குரல் எழுது, சரி வா ஒன்றா வருவோம், வந்து ஒன்றா போராடுவோன்றாங்க, ஒன்றா போராடுறாங்க. அந்த போராட்டத்தில் நியாயம் இருக்க தானே வராங்க எல்லாரும்.
இல்ல, அதுதான் பிஜேபி என்ன விலை கொடுத்தாவது திமுக ஆட்சி அகற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க இந்த பார்லிமெண்ட் செஷன்ல.
திமுக வருங்க, ஒரு விஷயம் நான் சொல்றேன், என்ன விலை கொடுத்தாலும் திமுகவை அகற்றத்து பாஜகவால முடியாது, அது வேறு. அப்படியே அகற்றினாலும் திமுக போராட்ட களத்திலிருந்து போராடி கொண்டே இருக்கு பாஜக எதிராக. ஆட்சியில் இருந்தாதான் இல்லை, ஆட்சி இல்லாவிட்டாலும் போராடும். ஆட்சி இல்லாவிட்டாலும் இந்த மற்ற மாநில முதல்வர்களை கட்சிகள்லாம் சேர்த்துக்கிட்டு போராடும். அது குடைச்சல் கொடுக்கத்தான் செய்யும். நீங்க திமுக ஆட்சியிலேருந்து அகற்றிட்டால் திமுக உடனே உடங்கி போய் உட்காந்துருன்னு நினைக்காதீங்க.
ஆனா அவங்களும் தான் குடைச்சல் கொடுக்குறாங்கல்ல. இப்ப டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு நெருக்கடி தானே.
டாஸ்மாக் ஊழல்னு எடுத்திருக்காங்க. அந்த டா எந்த அடிப்படையில் ஈடு உள்ள வந்திருக்கு?
அதுல ஏதோ பத்து ரூபா மேல வாங்குறாங்க, பில்லு இல்லாம வியாபாரம் நடக்குது.
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆ
இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி மாநில அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு இல்லையா, அவங்க போட்ட எஃப்ஐஆர் அடிப்படையில தான் இடி வரும்.
ஆமா, நாற்பத்தோரு வழக்கு இருக்குது. ம்
நாற்பத்தோரு வழக்குல வந்து முப்பத்தி நாலு வழக்குகள் எஃப்ஐஆர் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது. இது மொத்தம் ஏழு வழக்கு தான் திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டிருக்கு. இந்த ஏழுலையும் மொத்தத்துக்கு ஊழல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் வரல.
ம்
முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் வந்தாதான் இடி உள்ள வர முடியும்.
ம்
அதனால என்ன பண்ணாங்க, அதிமுக ஆட்சியில் சேர்ந்ததெல்லாம் சேர்த்து போட்டாங்க. இப்ப யார் மாட்டுவா?
ம் ஏடிஎம்கே தான் மாட்டோன்றீங்களா?
ஆமா, அதனால அப்படியே இருக்கும்.
ம்
அது போடு, இப்ப போட்டு வை, இந்த ஒரு கேஸ் இருக்கு புதுசா உடனே வா இந்த பக்கம் எங்க கூட வா கூட்டணிக்கு.
ம் இப்போ ஏடிஎம்கே மிரட்டுறதுக்கு தான் அதை செஞ்சிருக்கிறாங்களா?
ம் ரெண்டையும் மிரட்டலாம்
ம்
ஒரே இதுல.
சரி, இப்போ உங்க உங்க கணிப்பு என்ன? இப்போ வரக்கூடிய தேர்தலில் எத்தனை முனை போட்டி இருக்கும்? திமுகவுக்கு என்ன வாய்ப்பு இருக்கும்?
திமுக வாய்ப்பு இன்னைய அளவுல பார்த்தீங்கன்னா அவங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு அவங்க இருந்துட்டு இருக்கு.
ம்
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
இன்னும் போனால் நாளுக்கு நாள் வந்து முதலமைச்சருடைய செல்வாக்கு கூடிட்டு இருக்கு. அப்படி என்னைக்காவது கொஞ்சம் அப்படி கொஞ்சம் டல் அடிச்சுதுன்னு சொன்னால் ஆளுநர் இருக்கவே இருக்கார், எதையாவது ஒன்று சொல்லி செல்வாக்கு கூட்டி விட்டுறாரு.
ம் ம்
அதனாலதான் ஆளுநர் இங்கே இருக்கட்டும்னு சொல்லி முதலமைச்சரே சொல்றாரு. அதனால வந்து திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்கும். திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடலாம்னு சொல்லி பார்த்தாங்க. அது கடைசி வரைக்கும் ஒன்றும் அதுக்கான வாய்ப்பே கொஞ்சம் கூட தெரியல, கண்ணு கட்டின வரைக்கும்.
ம்
திமுக கூட்டணி சாலிடாக அப்படியே இருக்கும்.
ம்
இன்னும் யாராவது வந்தாலும் வருவாங்க ஒழிய போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
இதுலேருந்து யாரும் எந்த கட்சியும் திரும்பி வெளியில போய் வெளியேறதுக்கான வாய்ப்பு தெரியல.
ம்
அதிமுக தலைமையில் கூட்டணி அப்படின்னு வந்தால் அந்த கூட்டணிக்கு ஒரு திமுக ஒரு டஃப் ஃபைட்டு கூட கொடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனால் பாஜக தலைமையில் கூட்டணி அது கொடுக்குற இடத்த நான் நீ வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்தா சுத்தமாக பாஜக சேர்த்து அதிமுக சேர்த்து காலி பண்ணுவாங்க மக்கள்.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும்.
இந்த மண்ணுக்கான சித்தாந்தம் கிடையாது, மும்மொழி கொள்கை தான் அப்படின்னு. யூபியில ஒரே ஒரு மொழி கொள்கை தான் வச்சுட்டு இருக்கீங்க பாஜக காலத்துல. அங்க ஹிந்தி படிக்கிறான், என்ன வந்து ஹிந்தி படின்னு சொல்ற நீ. அங்க ஹிந்தி படிச்ச பதினோரு லட்சம் பேர் பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒழுங்கா சொல்லிக் கொடு. அதை விட்டுட்டு மும்மொழி கொள்கைன்றது அதுங்கிறது இதுங்கிறது தேவையில்லாத எல்லாம் கொண்டு வந்து இந்த மக்கள் மனநிலைக்கு எதிரான கருத்துக்களையே நீங்க ஒன்று பேசிட்டு இருந்தா உள்ள விடுவாங்களா? அதனால அந்த பாஜக எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கா வேரூன்றி இருக்கு. அவங்க என்னென்னோ பண்ணி பார்க்குறாங்க. தலைகீழ் தண்ணி குடிச்சு பார்த்தாலும் ஒன்றும் நடக்கல. கடைசியாக அந்த Seeman ை விலைக்கு வாங்கி வாடகைக்கு வாங்கி பெரியாருக்கு இந்த பெரியார் என்ற சித்தாந்தத்தை அந்த பிம்பத்தை உடைக்காமல் இங்கே கால் ஊன்ற முடியாது, நம்ம பேசினா இடைஞ்சலா இருக்கு, Seeman ை விட்டு பேச வைப்போம் அப்படின்னு Seeman ை விட்டு பெரியாருக்கு எதிரான கருத்தை பேச சொன்னாங்க. Seeman தான் அடி வாங்கினார் ஒழிய பெரியார் ஒன்றும் பண்ண முடியல. அதனால பார்த்து பார்த்தாச்சு, பாஜக இங்கே கால் ஊன்றவே முடியாது. யாரை வைத்து என்ன பண்ணாலும் ஏதோ வளர்ந்துட்ட மாதிரி தனம் பத்திரிகையில் செய்தி வந்துட்டு ஒரு தொலைக்காட்சியில் செய்தி வர வச்சுக்கிட்டு இந்த அண்ணாமலை என்ன திமுக அகற்று மாதிரி செருப்பு போட மாட்டேன்னாரு, ஆனால் ஷூ போட்டுட்டு போறாரு அவர். என்ன பைத்தியகார்த்தனம் இது?
செருப்பு தானங்க போட மாட்டோம்.
என்னங்க இது? செருப்பு சொன்னா ஷூனா என்னங்க, எல்லாம் ஒன்று தானே, ஒரு காலனி தானே அது. என்ன கார நோக்கத்துக்கு அணிகிறோம் அது? இந்த மாதிரி பைத்தியகாரத்தனத்தெல்லாம் பேசிக்கிட்டு என்னென்ன நேற்று கூட என்கிட்ட ஒரு க கதை விட்டுருக்காரு, சுத்த பேத்தலா இருக்கு. அதனால வந்து இன்னொன்று அண்ணாமலை ஒன்று போதும் திமுக இது இங்கே பிஜேபி வளராம பார்த்துக்கிறதுக்கு. வளர்ந்த மாதிரி கா பிம்பத்தை காமிச்சிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டே இருந்தா தன்னைத்தானே ஏமாத்திக்கிறது தானே அது.
இல்ல, பிஜேபி எதிர்ப்புன்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தது போலவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தது போலவோ இப்ப இல்ல, அது குறைஞ்சிருச்சுன்னு தானே சொல்றாங்க.
அங்கே எங்க எதிர் ஆதரவு இருக்கா? பிஜேபி ஆதரவு பெரிய இருக்கா? எதிர்ப்பு இல்லைன்னு வச்சு கொடுங்க.
வளர்ந்துருக்கு. நேத்து கூட அண்ணாமலை சொல்லியிருக்காரு பிஜேபி வளர்ந்துருக்குது.
அரை சதவீதம் கூட வளரலைங்க. என்ன அது ரெண்டு சதவீதம் ரெண்டரை சதவீதம் வளர்ந்துருக்கும் மிஞ்சி போனால் அதிகபட்சம் அப்படியே எடுத்துக்கிட்டா கூட. அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. தனியாக நிற்க சொல்லுங்களேன். நாங்களாம் பதினோரு சதவீதம் வச்சிருக்கோன்றாங்கல்ல, தனியாக நின்று காட்டட்டுமாங்க பதினோரு சதவீதம் வாக்க.
ம் சரி, ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.